VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். பேசுவதற்கு எதுவும் கிடைக்கல, தங்களால எதுவும் டிஃபெண்ட் பண்ண முடியல அப்படின்னாக்க திமுகவினர் எடுக்கக்கூடிய கடைசி ஆயுதம் என்னன்னாக்க ஆபாச தாக்குதல். ஆபாசத்துக்கு பிறந்தவனுங்க ஆபாசமாக தான் பேசுவானுங்க. அது திமுகவினருடைய ரத்தத்திலேயே ஊறி போன ஒண்ணு. திமுகவினுடைய அனுதாபியும் பாலியல் குற்றவாளியுமான ஞானசேகரன் தொடர்பான ஒரு விவாதம் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில நடக்குது. அதுல அதிமுக சார்பாக பேசுவதற்கு சசிரேகா அவர்களும் திமுக சார்பில் பேசுவதற்கு மயிலாடுதுறை விக்கி என்ற ஒரு பொறுக்கி பயலும் கலந்துக்கிறாங்க. அதுல சசிரேகா அவர்கள் வந்து ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க. ஞானசேகரன் வீட்டில் இருக்கக்கூடிய படுக்கை அறையில் அமர்ந்து மா சுப்பிரமணியம் அவர்கள் உணவு அருந்தினார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசுறாங்க. அதற்கு அந்த மயிலாடுதுறை விக்கி என்ற பொறுக்கி பையன் என்ன சொல்றானாக்க, அது ஞானசேகரன் வீட்டினுடைய படுக்கை அறை தான் அப்படி என்பது சசிரேகாவுக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரியலைங்க அப்படின்னு ஒரு நக்கலாகவும் இரட்டை அர்த்தத்திலும் பேசுறான். ஒரு முறை சொன்னதோடு நிற்காமல் மீண்டும் ஒரு முறை சொல்றான், சசிரேகாவுக்கு அது படுக்கை அறை தான் எப்படி தெரியும்னு எனக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இரட்டை அர்த்தத்துல பேசுறான். அதை உடனடியாக அரசியல் விமர்சகராக இருந்த வில்சன் அவர்கள் அதே இடத்துல கண்டிக்கிறாங்க. அதே இடத்துல இன்னொரு அரசியல் விமர்சகராக உட்கார்ந்திருந்த அந்த செந்தில் வேல் என்ற திமுகவினுடைய அண்டா வாயே திறக்கல. இந்த பக்கம் கார்த்திகேயன் நெறியாளராக இருக்கக்கூடிய புதிய தலைமுறையுடைய நெறியாளர் கார்த்திகேயனும் இதை பற்றி வாயை திறக்கல. அவன் என்ன சொல்றானாக்க, கார்த்திகேயன் தனிநபர் தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க அப்படின்னு தான் சொல்றானே தவிர, டேய் விக்கி பொறுக்கி பயல, நீ பேசுறது தப்புடா, நான் இதை வன்மையா கண்டிக்கிறேன், இதை ஏத்துக்க முடியாதுன்னு ஒரு நெறியாளராக கார்த்திகேயன் அந்த இடத்துல குரல் எழுப்பல. அப்ப இரட்டை அர்த்தத்துல அந்த மயிலாடுதுறை பொறுக்கி பைய பேசியிருக்கிறான். அதனுடைய அர்த்தம் என்ன? சசிரேகா என்னமோ ஞானசேகரன் வீட்டுக்கு போய் வந்த மாதிரி அவன் பேசுகிறான் அந்த விக்கி பையன். சரி, அது படுக்கை அறை இல்லை அப்படின்னு விக்கி சொல்றான் அப்படின்னாக்க உனக்கு எப்படி தெரியும் அது படுக்கை அறை இல்லைன்னு சொல்லிட்டு? ஏன் உன் அக்கா தங்கச்ச கூட்டிட்டு போனியா ஞானசேகரன் வீட்டுக்கு? இல்ல உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போனியா ஞானசேகரன் வீட்டுக்கு? இல்ல உங்க அம்மாவை கூட்டிட்டு போனியா ஞானசேகரன் வீட்டுக்கு அப்படின்னு எங்களுக்கும் கேட்க தெரியும். ஆனா நாங்க அப்படி கேட்க மாட்டோம். நாங்கள் அப்படி தரந்தாழ்ந்த அரசியல் செய்யக்கூடிய ஆட்கள் நாங்கள் கிடையாது. எங்களுக்கும் கேட்க தெரியும், ஆனால் நாங்கள் கேட்க மாட்டோம். பெண்களை நாங்கள் மதிக்கக்கூடியவர்கள். அப்போ ஒரு பொதுவெளியில உட்காந்துக்கிட்டு பொது ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு சசிரேகாவை பார்த்து அது ஞானசேகரன் வீட்டு படுக்கை அறைதான் உங்களுக்கு எப்படி தெரியும் எனக்கு தெரியல அப்படின்னு நீ இரட்டை அர்த்தத்துல பேசுற அந்த தொலைக்காட்சியினுடைய நெறியாளரும் இதை கண்டிக்காமல், கடுமையாக கண்டிக்காமல் கடந்து போகிறாரு. அடுத்து பேசலாம் வாங்க வாங்கன்னு சொல்றாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, திமுகவினருக்கு பதில் சொல்ல துப்பில்ல வக்கில்ல தெம்புலனா இது போன்ற ஆபாச தாக்குதலை தான் அவர்கள் முன்னெடுப்பார்கள். அப்ப அந்த சசிரேகா அவர்களுக்கு எவ்வளவு பெரிய வக்கர புத்தியோடு அவன் பதிலளித்திருக்கிறான். இதை திராவிட முன்னேற்ற கழக அரசு அனுமதிக்குதா? மு.க. ஸ்டாலின் அனுமதிக்கிறாரா? அல்லது உதயநிதி ஸ்டாலின் இதை அனுமதிக்கிறாரா? நீங்க சொல்லுங்க. அப்போ ஒரு பெண்ணை பொது வெளியில பொது ஊடகத்துல உட்கார்ந்துட்டு உங்க திமுகவை சேர்ந்த ஒரு பொறுக்கி பைய அசிங்கப்படுத்துவான், கேவலமா பேசுவான், இரட்டை அர்த்தத்துல பேசுவான். இதை நீங்கள் அனுமதிக்கிறீர்களா அப்படி என்பதுதான் எங்களுடைய கேள்வி. எங்களுக்கும் பேச தெரியும், நாங்களும் பதில் கேள்வி கேட்டோம்னா அவன் நாண்டுகிட்டு தொங்கிடுவான். உனக்கு அது படுக்கை அறை இல்லை என்பது உனக்கு எப்படி தெரியும்? உன் அக்கா தங்கச்சி கூட்டிட்டு போனே அப்படின்னு எங்களுக்கும் கேட்க தெரியும். ஆனால் நாங்கள் அப்படிப்பட்ட அரசியல் செய்வது ஆட்கள் கிடையாது.
எனவே இதை வன்மையாக கண்டிக்கிறோம். புதிய தலைமுறை தொலைக்காட்சியையும் வன்மையாக கண்டிக்கிறோம், கார்த்திகேயனும் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே பொதுவெளியில வாயை மூடிக்கொண்டு நவதுவாரத்தையும் பொத்தி கொண்டு உட்கார்ந்திருந்த செந்தில் வேலையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த திமுகவை சேர்ந்த விக்கி என்ற பொறுக்கி பைய, மயிலாடுதுறை பொறுக்கி பயல் மீது இந்த திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவன் ஆபாசமாக பேசியிருக்கிறான் என்பது வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. அதே இடத்துல அரசியல் விமர்சகர் வில்சன் மட்டும்தான் சசிரேகாவிற்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். எனவே நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். விக்கியையும் அந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியையும் கார்த்திகேயனையும் செந்தில் வேலையும் வன்மையாக கண்டிக்கிறோம். உங்க வீட்டு பெண்களை இப்படி பேசினால் நீங்கள் கடந்து போவீர்களா? இதுதான் எங்களுடைய கேள்வி. நாங்கள் சசிரேகாவிற்கு ஆதரவாக நிற்கிறோம். நன்றி.